காவல்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தோம், அது வரைக்கும் இவர்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தை இழிவு செய்து ஒரு நாவல் வெளியே வந்திருக்கு. அந்த நாவலை எதிர்த்து எந்த விதமான கண்டன குரலும் இதுவரைக்கும் கள்ளர் சமூகத்திலிருந்து எழவே இல்லை. இவ்வளவு கொடுமையான கொடுமை என்ன தெரியுமா? பெரும்பான்மையாக கள்ளர் சமூகம் அதிகமாக வாழக்கூடிய மதுரையிலேயே இவர் வேட்பாளராக நிற்க ஜெயிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி நம்ம பேசக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, parisalan நான் யூடியூப் சேனல்லாம் பேசிகிட்டு இருப்பார். அவர் ஒரு விஷயத்தை பேசியிருந்தார். அந்த விஷயத்தை பேசியிருக்கும்போது இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை நான் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவே வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவாக நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். எழுத்து மூலமாக பதிவாக நம்ம பதிவு பண்ணியிருந்தேன். அதே விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம parisalan அவர்களும் பேசியிருக்காரு.
ஏன் இழிவாக எழுதுங்க? காவல் கோட்டத்துல உங்களோட பெருமையில நீங்க எழுதுனீங்கன்னா அது வேற, அது உங்க பிரச்சனை. தமிழ் சமூகமான கள்ளர்களை ஏன் இழிவுபடுத்தி எழுத வேண்டும்
அப்போ அதை பேசியிருக்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சரியான ஒரு விஷயம். அவர் பேசியிருக்கிற விஷயம், அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த காவல் கோட்டம், இந்த காவல் கோட்டம் அப்படிங்கிற அந்த நாவல் பார்த்திங்கன்னா திட்டமிட்டு குறிப்பிட்ட தேவர் சமூகத்தை வந்து இழிவுபடுத்தும் விதத்தில் வந்து அதில் வந்து நிறைய கருத்துக்கள் இருக்குது. சில விஷயங்கள், பல விஷயங்களை மறைக்கப்பட்டு பொதுவான சில விஷயங்களை மட்டும் அதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் parisalan வந்து பதிவு பண்ணியிருக்காரு. திட்டமிட்டு வந்து குறிப்பிட்ட தமிழ் சமூகத்தில் ஒரு போர்க்குடி சமூகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து திருடர்கள் கூட ஒப்பிட்டு அவர்கள் வந்து அதில் வந்து நாவலாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது ஒரு பதிவு பண்ணதோடு மட்டும் இல்லாமல் இது குறித்து முக்குலத்தோர் சமூகத்தை, குறிப்பிட்ட தேவர் சமூகத்தை வச்சு, குறிப்பாக கள்ளர் சமூகத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்க கூட இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை. அவங்க அந்த நாவலை படித்தாங்களானே தெரில. அவங்க எதிர்ப்பு தெரிவிக்காததற்கு காரணம் என்ன? கண்டிப்பாக வந்து முக்குலத்தோர் சமூகத்தை பற்றி தவறான ஒரு நாவல் வரும்போது அதை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது அந்த சமூகத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய தலைவர்களோட கடமை. ஆனால் அவர்கள் யாருக்குமே போதிய விழிப்புணர்வு இல்லை, யாருக்குமே கோபம் இல்லை, கோபம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தை இழிவு செய்து ஒரு நாவல் வெளியே வந்திருக்கு. அந்த நாவலை எதிர்த்து எந்த விதமான கண்டன குரலும் இதுவரைக்கும் கள்ளர் சமூகத்திலிருந்து எழவே இல்லை.
ஏன்னா முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்க ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் கோபம் வரதான் செய்யுது. ஆனால் அதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் வந்து தலைவர்கள் வந்து இல்லை. தலைவர்கள்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை இந்த மாதிரி இருக்குது, நம்ம வரலாற்றை வந்து தவறாக திரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு அவங்க ஏதாவது ஒரு அரசியலை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அரசியலை தான் அவங்க பேசுகிறதுக்கு வந்து அதிகமாக ஆசைப்படுறாங்களே ஒழிஞ்சு, முக்குலத்தோர் சமூகத்தை வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க, இப்படி ஒரு புத்தகம் வருது, இப்படி ஒரு வரலாறு வருது, இப்படி ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதை வந்து பேசுகிறதுக்கு கூட அவங்க வந்து தயார் இல்லை. ஆனால் அதே வந்து ஏதாவது கட்சிகள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த பேசுங்க அப்படின்னு சொன்னால் உடனே பேசுவாங்க. அதுக்கு தான் தயாராக இருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம பொறுப்பாக முடியாது. அது parisalan அவர்கள் சொல்கிறது வந்து ரொம்ப சரி. குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து அந்த கள்ளர் பிரிவு சார்ந்த தலைவர்கள் யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப சரியான கருத்து தான். நான் அதன் கூடவே வந்து சில விஷயங்களை நான் சொல்கிறேன். காவல் கோட்டம் மட்டும் கிடையாது, kutraparamparai இந்த நாவலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் சமூகத்தை வந்து தவறாக சித்தரித்து எழுதப்பட்ட ஒரு நாவல் தான். இதை வந்து அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுக்கே வந்து விழிப்புணர்வுல அவர்களே வந்து குற்றப்பரம்பரை நாவலை கொண்டாடுறாங்க. குற்றப்பரம்பரைன்னு படம் எடுக்கணும்னு வந்தால் ஊரில் வந்து பெரிய பேனர் வைக்கிறதுக்கெல்லாம் அவங்க வந்து இடம் கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களே குற்றப்பரம்பரைன்னு யாருன்னு சொன்னால் கைரேகை வைக்காத கட்டை விரலை வெட்டி எறி, நம்ம குற்றப்பரம்பரை கிடையாது அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்கார். ஆனால் இன்னைக்கு நீ குற்றப்பரம்பரைன்னு சொல்லி ஒன்று வைத்து படம் எடுக்கிறான், புத்தகம் எடுக்கிறான், புத்தகம் எழுதுறான், குற்றப்பரம்பரை. நம்மளாம் குற்றப்பரம்பரையா? இன்னைக்கு வந்து உன்னைய குற்றப்பரம்பரைக்குள்ள அன்னைக்கு குற்றப்பரம்பரைன்னு சொல்லும் போதே எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் இன்னைக்கு வந்து நீ குற்றப்பரம்பரை அப்படின்னு சொல்லி உன்னைய வச்சு படம் எடுக்கிறது, உன்னைய வச்சு புத்தகம் எழுதுறாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையா? அப்போ parisalan கேட்குறது வந்து ரொம்ப சரியான ஒரு நியாயமான ஒரு கேள்வி தானே. அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எத்தனை தேவர் சமூக தலைவர்கள் இருக்காங்க. யாராவது நீ எப்படி எங்களை வச்சு குற்றப்பரம்பரை நீ படம் எடுப்ப அப்படின்னு யாராவது கேட்குறாங்களா? குற்றப்பரம்பரை நீ எப்படி நாவல் எழுத முடியும்? நம்ம குற்றப்பரம்பரையா? அதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கு, அந்நிய படையெடுப்புனால வீழ்த்தப்பட்டு, ஆங்கிலேயர் படையெடுப்புனால வீழ்த்தப்பட்டு, ஒவ்வொரு படையெடுப்புகளால் வீழ்த்தப்பட்டு இந்த சமூகம் குற்றப்பரம்பரையாக தள்ளப்பட்டிருக்கு. தள்ளப்பட்ட அந்த சமூகம் நான் குற்றப்பரம்பரை கிடையாதுன்னு போராடி அதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த வீழ்த்தப்பட்ட வரலாறை எவனாட்டு எழுதுறானா? எவனாது இந்த மன்னர்கள் நின்று சண்டை போட்டது, இந்த முக்குலத்தோர் சமூகம் வந்து நின்று எத்தனையோ போர் பண்ணியிருக்காங்க. அது கயத்தார் போராக இருந்தாலும் சரி, குலசேகர பாண்டியன் கோட்டை போராக இருந்தாலும் சரி, பாண்டியர்களுக்காக சிங்களர்களை எதிர்த்து கள்ளரும் மறவரும் அகமுடையாருன்னு சண்டை போட்ட அந்த போராக இருந்தாலும் சரி, அதற்கு எல்லாமே ஆவணம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் யாரும் எடுத்து எழுதுறது கிடையாது. ஆனால் அந்த சமூகம் வீழ்த்தப்பட்டதுக்கு பிறகு உள்ள வரலாறு மட்டும், வீழ்த்து கஷ்டப்பட்ட கடினமான காலகட்டங்களில் வாழ்ந்திருப்பாங்கள, அந்த வரலாறை மட்டும்தான் இவர்கள் வந்து இதுதான் இவர்கள் வரலாறு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு எழுதிட்டு வராங்க. இப்போ சமீப காலமாக தான் இது அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக இப்போ நீங்கள் இன்றைக்கி வேள்பாரிங்கிற நாவலையும் வந்து சு வெங்கடேசன் தான் எழுதியிருக்காரு. இந்த காவல் கோட்டம் அப்படிங்கிற நாவலையும் சு வெங்கடேசன் தான் எழுதியிருக்காரு. அந்த நாவலை அவர் எவ்வளவோ உயர்வாக சித்தரித்து எழுதியிருக்காரு. இந்த நாவலை அவரால் எவ்வளோ தூரம் இந்த மக்களை வந்து குறைத்து காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து குறைத்து காட்டி நாங்கள் தான் அந்த மக்களுக்கு நாகரிகத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாவலை எழுதியிருக்கார். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க சிலர் வந்து நாயக்கர்கள் கீழே சேதுபதிகள் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சேதுபதி மன்னர்கள் வந்து மதுரை நாயக்கர்களை எதிர்த்து எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. கிழவன் ரகுநாத சேதுபதி ராணி மங்கம்மாளுக்கு எதிராக மிகப்பெரிய போர் நடத்தியிருக்கார். அதையெல்லாம் நாவலாக எழுதுறதுக்கு இங்கே யாராவது தயாராக இருக்காங்களா? கிழவன் ரகுநாத சேதுபதியோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேள்பாரி நாவலை விட மிக பிரம்மாண்டமாக எழுத முடியும்.
அத்தனை போர், அத்தனை பிரம்மாண்டமான வாழ்க்கை வரலாற்றை கொன்றது கிழவன் ரகுநாத சேதுபதியோட வாழ்க்கை வரலாறு. அதை நாவலாக எழுதுறதுக்கு இங்கே யாராவது தயாராக இருக்காங்களா? கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை சீமை அப்படிங்கிற படத்தை எடுத்தார். அந்த சிவகங்கை சீமை படம் மிகப்பெரிய வெற்றி அளவில் பொருளாதாரத்தில் வெற்றி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா, அடுத்ததாக அவர் வந்து எடுக்க விரும்பிய படம் வந்து பார்த்திங்கன்னா கிழவன் ரகுநாத சேதுபதி. அவரோட வாழ்க்கை வரலாற்றை தான் அவர் படமாக எடுக்க இருந்தார். ஆனால் சிவகங்கை சீமை படமே ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெறாதனால தான் அவரால் வந்து கிழவன் ரகுநாத சேதுபதியோட வாழ்க்கை வரலாறு எடுக்க முடியல. அதன் பிறகு எத்தனையோ ஆண்டுகள் நம்ம கடந்து வந்துட்டோம். இன்றைக்கும் கிழவன் ரகுநாத சேதுபதியை பற்றி ஒரு நாவலோ, ஒரு வரலாற்று புத்தகமோ, ஒரு நல்ல அருமையான புத்தகமோ, ஏன் ஒரு படம் கூட நம்மளால் வெளியிட முடியல. அந்த அளவுக்கு இந்த சமூகம் இருக்குது. இந்த கிழவன் ரகுநாத சேதுபதியோட வாழ்க்கை வரலாறு மிக பிரம்மாண்டமாக எழுதுறதுக்கோ படமாக எடுக்கிறதுக்கோ அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோ கூட நம்ம இன்றைக்கி யாராவது பயன்படுத்துகிறோமா கிழவன் ரகுநாத சேதுபதி வாழ்க்கை வரலாறு? எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டவங்க, அந்நிய படையெடுப்பு வரும்போது எதிர்த்து நின்று அடித்து சண்டை போட்டு வீரமாக ஜெயித்தவங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்ம காட்டக்கூடாது. வீழ்ந்திருப்பாங்கல்ல, நம்ம மன்னர்களே வீழ்ந்திருப்பாங்க, அவங்க கூட எதிர்த்து சண்டை போட்டு நம்ம தோல்வி அடைஞ்சிருப்போம்ல. அந்த காலகட்டத்தில் இருக்கிறது மட்டும் தான் நம்மளுடைய வரலாறு. எதிர்த்து சண்டை போட்டவங்க, மிக பிரம்மாண்டமாக எதிர்த்து ஒரு மிகப்பெரிய பெருமை மிக்க வரலாற்று கொண்ட முக்குலத்தோர் தலைவர்கள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த மன்னர்களையெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து அடையாளப்படுத்த மாட்டாங்க, அதை பற்றி எழுதுறதே மாட்டாங்க. அதற்கு பிற்பாடு, அதற்கு பின்னாடி வந்த காலகட்டத்தில் வீழ்ந்து இந்த மக்கள் வந்து ஒரு மிக கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்திருப்பாங்கள்ல, தங்களோட ஆட்சி அதிகாரத்தெல்லாம் இழந்து, அதை மட்டும்தான் வரலாறாக இவர்கள் எழுதுவார்கள். அதுதான் இந்த வரலாறு. இவங்கெல்லாம் அப்படி தான், இவங்க தான் பாளையக்காரர்கள். ஏன்னா வீழ்ந்துட்டாங்களே, வீழ்ந்ததுக்கப்புறம் இவங்க பாளையக்காரர்களாக பிரிஞ்சு வாழ்ந்தாங்கல்ல, அந்த பாளையக்காரர்கள் வரலாற்றை மட்டும் தான் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் பாளையக்காரர்களிருந்து ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கப்புறம் ஜமீன் அந்தஸ்து பெற்று ஜமீன்களாக வாழ்ந்தாங்கல்ல, அந்த இவங்கெல்லாம் ஜமீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் எழுதுவாங்க. நாம் ஜமீனும் கிடையாது, பாளையக்காரர்களும் கிடையாது. அதெல்லாம் நாம் வீழ்ச்சி அடைந்த காலகட்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட பெயர்கள். ஸோ அதை மட்டும் வரலாறாக வைத்து இந்த சமூகத்தை வந்து சிறுமைப்படுத்தக்கூடிய புத்தகங்கள் தான் அது. குற்றப்பரம்பரை நாவலாக இருந்தாலும் சரி, காவல் கோட்டம் நாவலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களும் சரி, இளைஞர்களும் இந்த குற்றப்பரம்பரைன்னு யாராவது உங்களை சொன்னாலும் சரி, ஒரு படம் எடுத்தாலோ அல்லது இதை வந்து குற்றப்பரம்பரைன்னு படம் எடுத்தாலோ புத்தகம் எடுத்தாலோ, படம் எடுத்து உங்கள் ஊரில் கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறேன் நீங்கள்லாம் குற்றப்பரம்பரை அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக எதிர்த்து குரல் கொடுங்க. ஒவ்வொரு முக்குலத்தோர் சமூகத்து இளைஞர்கள்ட்டும் சொல்லியிருக்கிறேன், குற்றப்பரம்பரைன்னு புத்தகம் எடுத்தாலும் படம் எடுத்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுங்கள். காவல் கோட்டம் நாவல் நம்மளை பற்றி ஏதோ எழுதியிருக்கானா, என்ன எழுதியிருக்கானா அதை எடுத்து வாங்கி படிங்க. அப்போ தானே எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். எல்லாரும் படிக்காட்டிலும் அட்லீஸ்ட் சமுதாய தலைவர்கள், இந்த சமுதாயத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய நீங்களாக அதை படித்து இந்த மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்லுங்கள். நீங்கள் என்னத்தை தான் சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.